ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம மெழுகுவர்த்தியாக இருந்தாலும் சரி, என்ன தீப்பொருளாக இருந்தாலும் சரி, தீ எரியும் போது சுற்றி ஒரு கருப்பான ஒரு பகுதி வருது. அந்த இடத்துல ஏன் வந்து நமக்கு தீ வரலை? தீ வந்து இந்த திலக்கம் ஷேப்பில் மட்டும்தான் இருக்குது, இந்த வெளியில் இருக்க இந்த கருப்பு பகுதியில் ஏன் தீ வரலை அப்படிங்கிறதுக்கான ரீசனை பார்க்கலாம். இது எரியாத பகுதின்னு சொல்லுவோம். இது திரியை சுற்றி கருப்பாக அமைந்துள்ள பகுதி. இங்கு எரியாத வாயு துகள்கள் உள்ளன. ஓகேவா? அங்கே எரிய எரிய முடியாத வாயுகள் இருக்குது. அதனால இங்கு ஆக்சிஜன் இல்லாததால் எரிதல் நடைபெறாது. அங்கே வந்து ஆக்சிஜன் இல்லை, அந்த கருப்பு பகுதியில் ஆக்சிஜன் இல்லை. ஆக்சிஜன் இருந்தால் தான் நமக்கு தீயுமே எரியும். ஆக்சிஜன் இல்லாதனால நமக்கு அந்த இடம் அப்படியே கருப்பாகவே இருக்குது. அடுத்தது குறைவாக எரியும் மஞ்சள் சுடர் பகுதி. இப்போ இந்த இடத்துல ஓரமாக மஞ்சள் கலரில் இருக்கும், சரியா? அது வந்து ஏன் மஞ்சள் கலரில் இருக்குது அப்படிங்கிறத மஞ்சள் சுடர் பகுதின்னு சொல்லுவோம். எரியும் மெழுகுவர்த்தியில் உள்ள ஹைட்ரோ கார்பன் எரிந்து கார்பன் மற்றும் ஹைட்ரஜன் தனிமங்களாக பிரிகிறது. ஸோ ஹைட்ரோ கார்பன் எரிஞ்சிட்டு கார்பனும் ஹைட்ரஜனும் தனிமங்களாக பிரியுது. பிரிஞ்சோன இப்பகுதி மஞ்சள் நிறமாக இருப்பதற்கு காரணம். ஸோ அதனால தான் அந்த பகுதி மஞ்சளாக இருக்குது. எரியாத கார்பன் துகள்களே ஆகும். அது வந்து எரியாத அந்த கார்பன் துகள்கள் தான் அந்த மஞ்சள் நிறத்துக்கான காரணம், சரியா? இப்போ அதுதான் சுடரின் பிரகாசமான பகுதின்னு சொல்கிறாங்க. அடுத்தது முழுவதுமாக எரியும் நீல சுடர் பகுதி. அதாவது பயங்கரமாக எரியிற அந்த நீல கலரில் எரியும்ல, அந்த கலர் வர பகுதி. இப்பகுதி ஒளி தராத மெல்லிய பகுதி. ஒளியே இருக்கிறாத மெல்லிய, ரொம்ப மெல்லிய பகுதி. இது சுடரின் வெப்பம் மிகுந்த வெளிப்பகுதி. இது சுடரோட வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய வெளிப்பகுதி. இப்பகுதியில் கார்பனும் ஹைட்ரஜனும் முழுவதுமாக ஆக்சிஜனேற்றம் அடைந்து கார்போ கார்பன் டை ஆக்சைடாகவும் நீராவியாகவும் மாறுகிறது. ஸோ இந்த கார்பனும் ஹைட்ரஜனும் முழுவதுமாக நமக்கு ஆக்சிஜனோட கலக்கிற இடம் அது. ஸோ கலந்ததுனால அது வந்து கார்பன் டை ஆக்சைடாக மாறி நீராவியாக மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க, சரியா? இப்போ வந்து எப்படி அது கலக்குதுன்றதை இங்கே கொடுத்துருக்காங்க. ஹைட்ரோ கார்பன் ப்ளஸ் ஆக்சிஜன் ரெண்டும் சேருது. அதாவது கார்பன் ப்ளஸ் ஹைட்ரஜன் சேர்ந்து அதை ஹைட்ரோ கார்பன் சொல்லுவோம். ஸோ ஆக்சிஜனோட சேரும்போது நமக்கு கார்பன் டை ஆக்சைடு கிடைக்கிது, அதாவது அந்த நீலச்சுடர். அதோட நமக்கு என்ன இருக்குது, நீரும் சேருது, நீராவியும் நமக்கு வருது வெளியில். ரெண்டுமே கலக்கும் போது நமக்கு அந்த நீலச்சுடர் வந்து வருது. கார்பன் டை ஆக்சைடு தான் நமக்கு அந்த நீலச்சுடர் அப்படின்னு சொல்கிறாங்க, சரியா? இதனுடைய கலோரி மதிப்புகள் இருக்குது. இதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.